2024 மக்களவைத் தேர்தல் ஏப்ரல் 19 அன்று தொடங்கி ஜூன் 1 வரை நாடு முழுவதும் 7 கட்டங்கள் நடக்க இருக்கு. தமிழ்நாட்டில் இருக்க 39 தொகுதிகளுக்கும் புதுச்சேரியில் இருக்க ஒரு தொகுதிக்கும் மொத்தம் 40 தொகுதிகளுக்கும் முதல் கட்டமா ஏப்ரல் 19 அன்றே தேர்தல் நடக்க இருக்கு. தமிழ்நாட்டில் இருக்க பல தொகுதிகள் ஸ்டார் தொகுதிகளா அந்தஸ்து பெற்றிருக்கிறது போல புதுச்சேரி தொகுதியும் கவனத்தை பெற்றிருக்கு. புதுச்சேரி மக்களவை தொகுதியில இப்ப சிட்டிங் எம்பியா இருக்க Congress உடைய Vaithilingam மே மீண்டும் Congress சார்பா போட்டியிடுறாரு. பாஜக சார்பா Namasivayam போட்டியிடுறாரு. இருவருமே இரு தேசிய கட்சிகளுடைய முக்கிய முகங்கள் அப்படின்றதால யார் பக்கம் வெற்றி இருக்க போகுதுன்ற எதிர்பார்ப்புகள் அதிகமாகிட்டே இருக்கு. அதே நேரம் அதிமுக சார்பா Tamil Vendhan போட்டியிடுறார். புதுச்சேரி இந்தியாவின் யூனியன் பிரதேசம் அப்படின்றதால புதுவையுடைய அரசியல் களம்ன்றது பல்வேறு காரணிகளால நிர்ணயிக்கப்படுது. உதாரணத்துக்கு புதுச்சேரிக்குட்பட்ட 4 மாவட்டங்கள் மட்டுமே இருந்தாலும் 3 மாநிலங்களை உள்ளடக்கியதா இருக்கு. அதாவது புதுச்சேரி, காரைக்கால் மாவட்டங்கள் தமிழ்நாட்டோடையும், மாகே மாவட்டம் கேரளத்தோடையும், ஏனாம் மாவட்டம் ஆந்திர பிரதேசத்தோடையும் இருக்கு. இப்படி 3 மாநிலங்களுடைய அரசியல் தாக்கமும் புதுச்சேரியுடைய வாக்களிக்கும் பேட்டர்ன்ல பிரதிபலிச்சு இருக்கு. புதுச்சேரியை பொறுத்த வரைக்கும் நீண்டகால போராட்டமாகவும் கோரிக்கையாகவும் இருந்து வர்றது ஒன்று. யூனியன் பிரதேசமா இருக்க புதுவை மாநிலமா அங்கீகரிக்கப்படணும் என்றதே அது. மாநில அந்தஸ்து கோரி இதுவரை 13 தீர்மானங்கள் புதுச்சேரி சட்டசபையில் தாக்கல் செய்யப்பட்ட நிலையிலும் கூட நிறைவேற்றப்படாமல் இருப்பது அதிருப்தியை உண்டாக்கியிருக்கு. புதுச்சேரி மக்களோட மற்றொரு தீர்க்கப்படாத பிரச்சனை என்னன்னு பார்த்தா வேலையின்மை தான். வேலை வாய்ப்புகளை உருவாக்குற வகையில புதிதா எந்த ஒரு தொழிற்சாலை உருவாக்கப்படாமல் இருக்கிறது, ஏற்கனவே இயங்கி வந்த தொழிற்சாலைகளும் மூடப்படுவது, இது எல்லாமே முக்கிய பிரச்சனைகளா சொல்லப்படுது. ஜவுளி ஆலைகள் மூடப்படுவதும் மக்கள் ஒரு குற்றச்சாட்டா முன்வைக்கிறாங்க. அடுத்ததா மோத இருக்க வேட்பாளர்களை எடுத்துக்கிட்டா Congress சார்பா போட்டியிடுற Vaithilingam தன்னுடைய அரசியல் பயணத்துல தொடர்ந்து 40 ஆண்டுகள் தோல்வியே சந்திக்காத ஒருவர். குறிப்பா புதுச்சேரி சட்டமன்றத்துடைய சபாநாயகரா இருந்திருக்காரு, முதலமைச்சராகவும் பதவி வகிச்சிருக்காரு. இப்பொழுது புதுச்சேரி மக்களவை தொகுதியின் Congress உடைய சிட்டிங் எம்பியாகவும் இருக்காரு. கடந்த 2019 தேர்தலில் தன்னை எதிர்த்து பாஜக கூட்டணியா போட்டியிட்ட அகில இந்திய என்ஆர் Congress உடைய வேட்பாளர் நாராயணசாமியை 1,97,025 வாக்குகள் வித்தியாசத்துல வீழ்த்தினார். அதே நேரம் Congress தங்களுடைய வாக்குறுதியா புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து வழங்கப்படும் சொல்லி இருக்கிறது அவருக்கு பலம் சேர்க்கலாம். பாஜக சார்பா Namasivayam போட்டியிடுறாரு. இவரும் 2001 தேர்தலில் வென்ற பிறகு தொடர்ந்து வெற்றியை மட்டுமே பதிவு பண்ணிட்டு இருக்காரு. இதுவரை தமிழ் மாநில Congress சார்பா ஒரு முறையும், Congress சார்பா 3 முறையும், 2021 தேர்தலில் பாஜக சார்பா ஒரு முறையும் வென்றிருக்காரு. இந்த தேர்தலை வெற்றி பெற்றா மத்திய அமைச்சர் பதவி கண்டிப்பா வழங்கப்படும்னு பாஜக உறுதி கொடுத்திருக்கிறதா சொல்லப்படுது. போட்டி Congress விசஸ் பாஜகவா இருந்தாலும் கூட அதிமுக சார்பா போட்டியிடுற Tamil Vendhan Congress பாஜக மீது இருக்கும் அதிருப்தியை தன்னுடைய வாக்குகளா மாற்றுவாருன்னு நம்பப்படுது. இப்படி கடும் போட்டி நிலவர புதுச்சேரி மக்களவை தொகுதியில வெற்றி யார் பக்கம் இருக்க போகுதுன்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம்.